வணக்கம். இந்திய திரையுலகின் அதிசய மனிதர் T.ராஜேந்தர் அப்படின்னு ஒரு தலைப்பு. இது முகஸ்துதியோ மிகைப்படுத்துதலோ இல்லாமல் உண்மையாகவே அவருக்கு கொடுக்க வேண்டிய ஒரு பாராட்டு, ஒரு கிரெடிட் இது. இது ஏன் எப்படின்னு இந்த வீடியோ முழுசாக கேட்டிங்கன்னா நீங்களே அதை ஒத்துப்பீங்க. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முடிஞ்ச வரைக்கும் முழுசாக கேளுங்க. ஒரு சுவையான பதிவு. அந்த எப்போவுமே திரையுலகத்துலைங்க டைரக்டர்ன்றது ஒரு டெக்னீஷியன், விஷுவலாக ஒரு கதையை கொடுக்கக்கூடிய ஒரு டெக்னாலஜி தெரிஞ்ச அது ஒரு தனி மூளை வேணும். இப்போ பாரதி ராஜா, ஸ்ரீதர், எஸ்பி முத்துராமன் இவங்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு டெக்னீஷியனாக இருப்பாங்க. ஒரு ரைட்டரை வச்சு ஸ்டோரியை எழுதி வாங்கி அதை படமாக கொடுப்பாங்க. இவர் KS Gopalakrishnan, Balachander இவங்கெல்லாம் வந்து விதிவிலக்கு. எப்போ இது பொதுவாச்சுன்னா, நம்ம பாக்கியராஜ் அவர்கள் வந்து இந்த திரையுலகத்தை என்ட்ரி கொடுத்த பின்னாடி தான் ஒருவரே வந்து கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் அப்படின்னு போட ஆரம்பிச்சது. அதுக்கு பின்னாடி தான். அதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி தான் இருந்தது. இந்த இதையும் தாண்டி போனவர் தான் டிஆர். என்ன கதை, திரைக்கதை, வசனம், டைரக்ஷன்றது மட்டும் இல்லாமல் அதையும் தாண்டி இசையமைப்பாளர், பாடலாசிரியர் அப்படின்னு எல்லாத்தையும் கலக்க ஆரம்பித்தார். இசையமைப்பாளர் வந்து ஆகிறது சாதாரண விஷயம் இல்லை. அதுவும் வெற்றி பெற்ற இசையமைப்பாளராக மாறணும்னா அதை விட பெரிய விஷயம். டிஆருடைய இசையெல்லாம் ஒரு தனி பிராண்டு. அவரை கவனிக்க வச்சது, அவர் படத்தை பார்க்க வச்சது அவருடைய பாடல்கள் தான். அது அவரே சொல்லியிருக்கிறாரு. அந்த மாதிரி தனித்துவமான அவருடைய இசையமைப்பு தனி. அவருடைய ரிதம் பற்றி நாலேஜ் வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ராகமும் கர்நாடிக் பேஸும் நிறையா போடுவார். அருமையான பாடல்கள் அவருடைய பாடல்கள். அவருக்கு பெரிய அந்த பாடல்களுக்கு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளமே உண்டு. இன்றைக்கும் அதை ரொம்ப ரசித்து கேட்கக்கூடிய மிகப்பெரிய ஆல் டைம் ஃபேவரட்டாக இருக்கக்கூடிய ரசிகர்கள்லாம் இருக்காங்க. ரெண்டாவது அருமையான ஒரு பாடலாசிரியருங்க அவர். எப்படின்னா அவருடைய கவிதைகள் எல்லாம் சாதாரணமாக இருக்காது. எம்ஃபிலெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க, மிக பெரிய ஆராய்ச்சி கட்டுரைலாம் கொடுத்து பட்டம்லாம் வாங்கியிருக்கிறாங்க. அப்படி ஒரு கவிஞர் அவர். இந்த தென்றலதன் விலாசத்தை தன் தோற்றமதில் பெற்று வந்தவள், மின்னலதன் உற்பத்தியை அந்த வானத்துக்கே கற்றுத்தந்தவள், இப்படியெல்லாம் ஒரு பாட்டு எழுதிக்கிறாருங்க. இந்த லியோனி அவர்களுக்கு பெருமையாக சொன்ன மாதிரி மாங்கனி இதழால் மாதுளம் இதழால் மாங்கனி நிறத்தால் அப்படின்லாம் எழுதினவர். கவிதையெல்லாம் வச்சு விளையாடுகிறாருங்க. சாதாரணமெல்லாம் சொல்லவே முடியாது. அந்த பாட்டை வேணால் திருப்பி சொல்கிறேன், நான் தவறாக சொல்லிட்டேன் இல்லையா, சரி பண்ணிக்கலாம். மாதவி எழிலால் மாங்கனி நிறத்தால் மாதுளம் இதழால் இப்படியெல்லாம் வர்ணிப்பார். அவருடைய பாடல்கள்லாம் இன்றைக்கும் பல கவிஞர்களுக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். அந்த அந்த விதத்தில் அவர் பாடல்கள் வந்து எங்கேயும் சோடை போனதில்லை. இளையராஜா அவர்களுக்கு இணையாக அவருடைய கேசட்டும் விற்றது. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இசையமைப்பாளர் பாடலாசிரியர் வந்து தாண்டி ஒளிப்பதிவாளரானதாங்க இன்றைக்கும் ஆச்சரியம். எப்படின்னா அது ஒரு தனித்துறை, அது கற்றுக்கிறது ரொம்ப சாதாரணம் கிடையாது. முழுக்க பயிற்சி எடுத்து பெரிய அளவுக்கு ட்ரைன் பண்ணால் தான் அது வரும். இவர் எப்படி கற்றுக்கிட்டாருன்னு தெரில. ஏன்னா இவர் வந்து யார்கிட்டையும் எந்த துறையிலையும் யாருக்கிட்டையும் இவர் வந்து அசிஸ்டண்ட்டாக இருந்தது கிடையாது. அதனால் ஒளிப்பதிவாளரானது ஆச்சரியத்திலையும் ஆச்சரியம். அதுக்கு லைட் செட்டிங்ஸு, கேமரா ஆங்கிள் இதெல்லாம் பார்க்க தெரிஞ்சிருக்கணும். நிறைய விஷயங்கள் டெக்னிக்கலாக தெரிஞ்சிருக்கணும். டைரெக்ஷனாவது ஒரு நல்ல ஒரு கேமராமேனை வச்சு ஒரு இப்படி எனக்கு எடுத்து கொடு அப்படின்னு சொல்லி வேலை வாங்கிடலாம். எனக்கு இந்த ஆங்கிளில் இந்த ஷாட் வேணும், இந்த மாதிரி க்ளோஸ்அப் வேணும், எனக்கு எடுத்து கொடுனா அவங்க எடுத்து கொடுத்துருவாங்க. அதனால் பெரிய அளவுக்கு தொழில்நுட்பம் தெரியலனா கூட டைரெக்ஷன் பண்ணிடலாம். கேமராமேனெல்லாம் அப்படி இருக்க முடியாதுங்க. அது பெரிய நாலேஜ் வேணும். அதுலேயும் இவர் நிறைய இப்போ இவர் ஆர்வ கோளாறுல செஞ்சாருன்னு சொல்ல முடியாது. இவர் கேமராமேனில் தப்பு பண்ணி சொதப்பிக்கிறாரு, இசையமைப்பாளர் சரியில்லை, பாட்டு சரியில்லை எங்க சொல்ல முடியுமா? மற்றவங்களோட போட்டி போகிற அளவுக்கு தரமாக தான் கொடுத்துக்கிறாரு. அந்த விதத்தில் அவரை எந்த இதுவும் குறையும் சொல்ல முடியாது. ஒளிப்பதிவாளராக செயல்படும் போதும் அவர் எந்த குறையும் கிடையாது, சூப்பராக பண்ணியிருக்கிறாரு. அது ஒரு பெரிய விஷயம் வருது. இன்னொன்று வந்து முதல் முதல்னு சொல்லி சில விஷயங்கள்லாம் டிஆருக்கு சொல்லலாம். எப்படின்னா இந்த கல்லூரி காதல் கதைகள், அதாவது ட்ராக்காக வரக்கூடாது, சின்ன சின்ன ட்ராக் சைடில் வரக்கூடாது, முழுக்க முழுக்க கல்லூரி காதல் கதை பேஸ் பண்ணி ஒரு படமாக எடுத்து ஓட வச்சதும் இவர் தான். ஒருத்தலை ராகம் தான் அது. அது கலக்கின கலக்கு தான் இப்போ பின்னாடி பல கல்லூரி காதல் கதைகள், பள்ளி கல்லூரி அந்த ஸ்கூலு காதல் கதைகள்லாம் பல வந்தது அவருடைய காலத்துக்கு பின்னாடி, அவருடைய அந்த முயற்சிக்கு பின்னாடி தான். அதனால் இந்த லவ் ஸ்டோரியில் இவர் புது ட்ரெண்ட் செட்டர்னு சொல்லலாம். ரெண்டாவது வந்து இந்த பொண்ணுங்க பேரே வச்சு பாட்டு எழுதுறது இவர் உருவாக்கின ஒரு ட்ரெண்டு தாங்க. கண்ணதாசன் சரணத்தில் 1 2 பண்ணியிருக்கலாம். முழுக்க முழுக்க இந்த ரீனா மீனா ரீதா கீதா ராதா வேதா அந்த பாட்டு ஆரம்பிச்சதுங்க ஃபஸ்ட்டு ஃபுல்லாக பேராகவே வரும். அந்த ட்ரெண்ட் செட் பண்ணதும் அவர் தான். இந்த ஃப்யூஷன் சொல்கிறாங்களே, கர்நாடிக் வெஸ்டர்ன்லாம் ஃப்யூஷன் பண்ணுறாங்க, சிம்பனி ஆரட்டேரியான்னு, இவர் டப்பாங்குத்தில் கர்நாடிக் விடுவார். அந்த இதே பாட்டில் வந்து நீலாம்பரி ராகம் உனக்காக தான் நீலா எங்கும் சொல்லாமல் போவாயோ அட கலான்னு ஒரு கர்நாடிக் வந்து திருப்பி டப்பாங்குத்து வரும். இது ஒரு புது ட்ரெண்டு தான். பல படத்தில் அவர் அதே பண்ணியிருக்கிறாரு. அப்புறம் வந்து மூணாவது வந்து பெண்களை தொடாமே நடித்ததில் இவர் ஒரு தனி பாணி. இன்றைக்கி வரைக்கும் டிஆர் பாணி, பெண்களை தொடாமல் நடித்த ஹீரோவில் இவர் தான் இருக்க. இப்பயும் அப்பயும் எப்பயுமே இவர் தான். நாலாவது செட்டு போடுறதுல இவருக்கு அலாதி பிரியம். நிறைய ஒரு பாட்டுக்கு 8 செட்டு போடுவார். அந்த 8 செட்டையும் வந்து யாருக்கும் வாடகைக்கு விட மாட்டார். திருப்பி இவரே பிரித்து வச்சிருவார். செட்டு போடுறதுல இவருக்கு அலாதி பிரியம். தங்கச்சி சென்டிமெண்ட்டும் டிஆரையும் பிரிக்கவே முடியாதுங்க. பாசமலருக்கு அடுத்து டிஆர் படத்தில் தான் தங்கச்சி சென்டிமெண்ட் அதிகமாக இருக்கும். இந்த தங்கைக்கு ஒரு கீதம் பின்னாடி இருந்து எல்லா படமும் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராக் தங்கச்சி ட்ராக் வரும், தங்கச்சிக்கு ஒரு பாட்டு வரும். தங்கச்சி சென்டிமெண்ட் வந்து அவருக்கு ஃபேவரட். நீங்கள் அது எல்லாத்துலேயும் பார்க்கலாம். அடுத்து வந்து வசனகர்த்தா டிஆர். அடுக்குமொழிக்கு இவர் தாங்க அத்தாரிட்டி. அண்ணா கலைஞர்லாம் மேடையில் அடுக்குமொழி பேசினாலும் திரைத்துறையில் அடுக்குமொழி அதிகமாக பயன்படுத்தி, அடுக்குமொழின்னா அது டிஆர் தான் ஒரு ஃபேமஸ் ஆனவர் இவர் தான். எங்கேயாவது நீங்கள் அடுக்குமொழியில் பேச ஆரம்பிச்சிங்கன்னா என்ன டிஆர் மாதிரி பேசுகிறேன்னு தான் கேட்பாங்க. அந்த அளவுக்கு அடுக்குமொழிக்கும் டிஆருக்கும் ரொம்ப கனெக்ஷன் உண்டு. பல இடத்துல நிரூபிச்சுக்கிறாரு. அவர் படத்தில் வசனத்துலாம் அடுக்குமொழி வரும், பட விளம்பரத்துலேயும் அடுக்குமொழி வரும், அரசியல் மேடையிலையும் அடுக்குமொழி தான் வரும். அடுக்குமொழி அவருக்கு தானாகவே வருதுங்க, இயற்கையிலேயே பேசுகிறாரு. அவருக்கு அவருடைய பாணி அதுதான். இந்த விஜய் படத்தில் புலின்னு ஒரு படம் வந்துச்சிங்களா, அந்த ஒரு ஆடியோ லான்ச்சுக்கு அவர் கூப்பிட்ருந்தாங்க. அங்கே போய் புலின்னு ஒரு வார்த்தையை வச்சு ஒரு ஆடின சிலம்பம் இருக்குது பாருங்கள். இது அடங்கா புலி, அசுர புலி, பச்சை புலி, தமிழ் புலி, வெற்றி புலி, வேங்கை புலின்னு சொல்லி புலி புலி நூற்றுக்கணக்கான புலியை கொண்டு வந்து விட்டு புளிஞ்சு எடுத்துகிட்டா இருப்பாங்க. அந்த மாதிரி அடுக்குமொழியில் அப்படி ஒரு இது. ஜேசுதாஸுடைய ஒரு ஃபங்க்ஷனில் இப்படி பேசி பயங்கர கிளாப்ஸ். அவர் தானாக வருது அடுக்குமொழியெல்லாம். அந்த அளவுக்கு அடுக்குமொழிக்கு ஒரு டிஆர்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் எடிட்டர். இவர் எடிட்டரில் இவர் படங்களுக்கு இவர் எடிட் பண்ண ஆரம்பித்தார். இவரே ப்ரொடியூசர் ஆனார். அதுக்கு மீறி இந்த சினிமா துறையில் ஒரு இலக்கணம், ஹீரோனா ஒரு இலக்கணம் இருக்கும், அழகாக இருக்கணும், ஒரு இதாக இருக்கணும், இப்போ ஒரு இருக்குது, கணக்கு இருக்குது. அதை ரஜினிகாந்த் தான் முதல்ல உடைச்சார்னு சொல்லுவாங்க. ஆனால் அது 50% தான். 100% உடைச்சார் டிஆர் தான் சொல்லணும். ஏன்னா அதுக்கு உயரமோ அழகோ முக வசீகரமோ அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் ஒரு மிகப்பெரிய ஹீரோவாக ஜெயிச்சது இவர் தான் இருக்கும். ஏன்னா வசூல் சக்கரவர்த்தி, சினிமாவில் ஆக்ஷன் வேறு, ஃபைட் சீன்லாம் பட்டை கிளப்புவார், அடுக்குமொழி பேசி அடிக்குவார். இவருக்குன்னு ஒரு தனி ரசிகர் உண்டு, வட்டமே உண்டு. அதனால் சினிமாவோட ஹீரோவுக்கு இலக்கணத்தை உடைச்ச மிகப்பெரிய ஹீரோவும் இவர் தான். சினிமாவை தவிர்த்து இவருக்கு இன்னும் சிறப்பான சில முகங்கள்லாம் உண்டு. எதுனா, இவர் மிகப்பெரிய ஜோதிடர். ஜோதிடம் நல்லாவே தெரியும். இவர் படங்களுக்கெல்லாம் 9 எழுத்துல தான் பேர் வைப்பார். இவருக்கு நிறைய விஷயம் ஜோதிட ஞானம் உண்டு. அந்த அளவுக்கு இவருக்கு இன்னொரு சிறப்பான முகம் இது. அடுத்த அரசியல். அரசியலில் டிஆர் வந்து ஒரு ரகளை நாயகன்னே சொல்லாங்க. அவர் வந்து அவர் பாணியிலே சொல்லணும்னா 3 முதலமைச்சரை எதிர்த்தவர் அவர். எம்ஜிஆர் வந்து மிகப்பெரிய சர்வ வல்லமையோடு தமிழ்நாட்டில் அசைக்க முடியாத சக்தி, மக்கள் சக்தி அவருக்கு அதிகம். அவர் பேரை தப்பாக சொன்னால் அடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு அவருடைய ரசிகர் பட்டாளம் அதிகம், தொண்டர்கள் அதிகம். அந்த நேரத்தில் இவர் வந்து உறவை காத்த கிளி படத்தில் வந்த பிரச்சனையில் எம்ஜிஆர் நேரடியாகவே நான் திமுககாரன்னு சொன்னவர். அதே மாதிரி திமுகவில் வந்து மேடையில் கடுமையாக எம்ஜிஆர் விமர்சனம் பண்ண தைரியசாலியும் இவர் தான். அதுக்கு எந்த நடிகருக்கும் அந்த காலத்தில் அவ்வளோ தைரியம் கிடையாது, இவருக்கு இருந்தது. அது ஒரு மிகப்பெரிய சிறப்பு. அடுத்து ஜெயலலிதா காலத்தில் ஜெயலலிதாவை எதிர்த்து அரசியல் பண்ணது மட்டும் இல்லை, ஜெயலலிதா எதிர்த்து நேரடியாக தேர்தலையும் போட்டியிட்டார். பர்கூர் தொகுதியில் நேரடியாகவே போட்டிட்டாருங்க. அந்த அளவுக்கு கடும் போராட்டம். அப்போ ராத்திரி பகலும் தைரியமாக சுற்றுப்பயணம் பண்ணார், போராட்டம் நடத்தினார். தமிழ்நாட்டில் இருக்கிற முக்கியமான அதிமுக தொண்டர்கள்லாம் பர்கூர் தான் இருந்தாங்க. ஏன்னா அதிமுக வந்து பர்கூர் ஏற்கனவே கோட்டை. அதில் வந்து ஜெயலலிதா நிற்கும் போது அத்தனை ஆளுங்களும் வந்து நின்றுந்தாங்க. அந்த இடத்துல டிஆர் தனியாக சந்தித்தார், ஃபேஸ் பண்ணார், எதிர்த்து போட்டியிட்டார். ஒரே ரகலை, தொகுதி ஃபுல்லாக ரகலை, சண்டை, கலவரம். ஆனால் எல்லாத்தையும் எதிர்த்து கடைசி வரைக்கும் களத்தில் நின்று ஓட்டு வாக்குப்பதிவு வரைக்கும் நின்னார். மிகப்பெரிய டஃப் ஃபைட் கொடுத்தாரு. ஆனால் ராஜீவ்காந்தி படுகொலை சம்பவத்தினால ரிசல்ட் மாறி போச்சு. அந்த அளவுக்கு நேரடியாக களங்க கண்டு எதிர்த்து நின்ன ஒரு தைரியசாலி தான். இது மட்டும் இல்லை, இவருடைய ஆஸ்தான தலைவர் கலைஞரவே எதிர்த்து ஒரு முறை நிறையா டைம் அரசியல் பண்ணியிருக்கிறாரு, தைரியமாக எதிர்த்து இருக்கிறாரு. அவர் முதலமைச்சராக இருக்கும்போதே இவர் எதிர்த்து அரசியல் பண்ணியிருக்கிறாரு. அந்த விதத்தில் நான் முன்னே சொன்ன மாதிரி இவர் ஒரு அரசியல் ரகளை நாயகன்தான். அந்த தைரியம் யாருக்கும் வராது. தன்னம்பிக்கைக்கும் எதிர்நீச்சலுக்கும் பேர் போனவர் டிஆர். இது வந்து இவருடைய அரசியல் முகம். அடுத்து வந்து இவர் தொடர்ச்சியாக மாஸ் ஹீரோ இருக்கும்போது எப்போ வந்து கடைசியாக படம் பண்ணார்னா, சாந்தி எனது சாந்தின்னு ஒரு படம் இருக்குது. அதில் தான் வந்து இவர் மாஸ் ஹீரோவை நடித்த தொடர்ந்து நடிச்சது வந்து கடைசி படம்னு சொல்லலாம். அதுக்கு பின்னாடி 1-2 பின்னாடி பண்ணியிருக்காரு. ஆனால் வந்து அது அவ்வளோவா போகல. இவர் ஓஹோன்னு இருக்கும்போது பண்ண கடைசி படம் கூட சாந்தி எனது சாந்தியை சொல்லலாம். அந்த மாதிரி படத்தில் வந்து ஒரு ரசமான செய்தி இருக்குது. என்னென்னா, அதில் வந்து இவருக்கு ஜோடி ராதா. அவரை வந்து ஒரு சீனில் காதல் காட்சியில் முன்னாடி நடக்க வச்சுட்டு ட்ராலி ஷாட் போட்டு வர்ணிக்க ஆரம்பித்தார் பாருங்கள். இன்ச்சு பை இன்ச்சா, இன்ச்சு பை இன்ச்சா அப்படி ஒரு கவிதை மலை. அவங்க இவங்க நடிகை ராதாவுக்கு வந்து அது மிகப்பெரிய விருதுன்னே சொல்லலாம். அவ்வளோ பெரிய ஒரு இப்போ கவிதை. என்ன அன்னிலேருந்து இன்றைக்கி வரைக்கும் கூட அந்த ராதா ரசிகர்களுக்கெல்லாம் அது ஒரு பெரிய விருந்துன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த கவிதையை நீங்கள் வேணால் தனியாக ரெக்கார்ட் பண்ணி கேட்டு பாருங்கள், ரொம்ப சுவையாக இருக்கும். அந்த அளவுக்கு அந்த படத்தில் அது ஒரு ஹைலைட்னே சொல்லலாம். அடுத்து வந்து அதுக்கப்புறம் இவர் வந்து தன் மகனை வச்சு சிம்புவை வச்சு நிறையா படங்கள் பண்ண ஆரம்பித்தார். மகனை முன்னிறுத்தி படம் பண்ணார். அதுதான் ஜோதிட காரணமாக இருக்கலாம். பின்னாடி இந்த மோனிசா அண்ட் மோனிசெல்லாம் பண்ணார். இருந்தாலும் அந்த பழைய ஸ்பீடில் பண்ணல. இந்த படம் தான் அவருடைய ஹை பீக்கில் இருந்து வந்த படம். அதனால தான் அதை சொன்னேன். அப்போ நான் சொன்னது சரிதானே? இந்திய திரையுலகில் இப்படி ஒரு அதிசய மனிதர், இதுக்கு முன்னே இல்லை தசாவதானி, இவ்வளோ திறமசாலி, சம்மந்தம் இல்லாத ஒரே மனிதன் செய்ய முடியாத பல்வேறு துறைகளை ஒரே மனிதன் கையாண்டு வெற்றிகரமாக சாதித்த ஒரு மா மனிதர்னே சொல்லலாம். அந்த அளவு ஒரு தமிழன் வந்து இந்த அளவு சாதிச்சிருக்கிறது பாராட்டலாம். இவர் ஹாலிவுட்டுக்கும் போக முயற்சி பண்ணார், ஆனால் செய்யலை. வில் பவர்னு ஏதோ படம் எடுக்கிறதா சொன்னார், அதை ட்ராப் பண்ணிட்டார். பல விதத்தில் இவர் ஒரு வித்தியாசமான சாதனையாளர். சரி, நன்றி, வணக்கம். அதுக்கு முன்னாடி ஒரு பழைய பல்லவி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ தொடர்ந்து வரும். நன்றி, வணக்கம்.